அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயக பெருமானுடைய அருளை பெறுவதற்காக விரதம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தாங்க chathurthi விரதம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த chathurthi நாளில் நம்ம வழிபாடு செய்தோம், விரதம் இருந்தோம் அது அப்படின்னு சொன்னால் அது மிக பெரும் புண்ணிய பலன். அந்த வகையில் நாளைய நாள் மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளணும், குறிப்பிட்டு விநாயகருக்கு நாம் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தி நெய்வேத்தியங்களோ அல்லது அர்ச்சனையோ செய்தால் மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். விநாயக பெருமான் உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகருக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய விரதங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னா நீங்கள் முழுமையான ஜாதக பலன்களையோ அல்லது பரிகாரங்களையோ செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படுங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பரிகாரங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். விநாயகர் அப்படின்னு சொல்லும்போது எளிமையான தெய்வம் என்கிறதால chathurthi விரதம் ரொம்பவே எளிமையானது அப்படின்னு சொல்லலாங்க. chathurthi அன்னைக்கு காலையிலேயே நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்கலாம். அருகம்புல், வெள்ளெருக்கு ஆகியவற்றால் நம்ம விநாயகருக்கு மாலை கட்டி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நம்ம எந்த ஒரு கடவுளை வழிபட்டாலும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு தான் முதல் வழிபாட்டையும் முதல் பூஜையையும் மேற்கொண்டுட்டு அப்புறமா அந்த கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொள்வோம். அந்த வகையில் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். இந்த chathurthi அன்னைக்கு காலையிலேயே நம்மளுடைய உள்ளத்தையும் உடலையும் சுத்தம் செய்த பிறகு விநாயகரை மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளணும். சூரியன் உதிக்கும் வர நாம் விநாயகருடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் உதிக்கும் வர எந்த உணவையும் உட்கொள்ளாமல் விநாயகரை நினைத்து சங்கடங்களை நீயே தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரை வேண்டிக் கொண்டு பூஜைகளை தொடங்கலாம். முதல்ல விநாயகர் பூஜை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப நல்லது. அதன் பிறகு விநாயகர்கிட்ட நான் என்னுடைய chathurthi விரதத்தை முறைப்படி அனுஷ்டிக்கப் போகிறேன், எனவே நீ எந்தவித தடைகளும் இல்லாமல் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய பிரார்த்தனையை வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. பிறகு நாம் தங்கத்தாலோ அல்லது தாமிரத்தாலோ அல்லது படத்தின் மூலமாக கூட விநாயகரை பூஜை அந்த விநாயகரை கூட பூஜை செய்து வழிபாடு செய்யலாங்க.
முறைப்படி நம்ம வழிபாடு செய்யும்போது நெய், சர்க்கரை, எள் சேர்த்த கொழுக்கட்டைகளை தயாரித்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக சூட்டி நம்ம நெய்வேத்தியமாக கொடுத்து வழிபாடு செய்யலாங்க. மேலும் நம்ம தரித்திரம் நீங்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறவங்க காலணி, குடை, பசுமாடு ஆகியவற்றை சக்திக்கு ஏற்றவாறு தானம் செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். நாம் பூஜை செய்து வந்தோம் அப்படின்னா விநாயக பெருமான் கட்டாயம் நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார் என்பது தாங்க உண்மை. விநாயகர் சதுர்த்தியை மிகவும் சிரத்தையுடன் கடைபிடிக்கிறவங்க சிறந்த கல்வி அறிவு, தெளிந்த ஞானம், சிறந்த செல்வம், பிள்ளை பேறு, துன்பங்கள் இவையெல்லாம் விலகி இன்பம் பெறுவாங்க. காரிய அனுகூலம் உண்டாகும், இடையூறு விலகும், பெரும் புகழுடன் சகல நோய்களும் நீங்கி சகல பாக்கியங்களோடு வாழ்வாங்க. விநாயகர் விரதத்தை ஸ்ரீ கற்பக விநாயகர் வீற்றிருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டியிலும் மற்றும் திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோவிலிலும், உப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ராமநாதபுரம், இங்கெல்லாம் நம்ம போய் வழிபாடு செய்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப சிறப்புங்க. குறிப்பிட்டு ஈச்சனாரி அப்படின்னு சொல்லக்கூடியது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த இடங்கள்ல எல்லாம் வழிபாடு செய்யலாம். சில இந்த இடங்கள்ல விரதத்தை தொடங்கியும் அதே இடங்கள்ல நிறைவு செய்வதும் நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. குறிப்பிட்டு இப்படி என்னால் செய்ய இயலாது, செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய கோவில்கள்லையும் வீடுகள்லையும் விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆமாம், எப்படி விரதம் இருந்தாலும் அதற்கேற்ற பலன் கண்டிப்பாக அந்த விநாயகர் மூலமாக நமக்கு உண்டு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு கேட்டிங்கனாவே நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய விரதம் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஓம் கணேசாய நம, ஓம் கண் கணபதியே நமக என்ற மந்திரங்களை தொடர்ந்து நாம் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் உச்சரித்து விநாயகரை வழிபட அனைத்து துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். குறிப்பிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பார்க்கும்போது நாம் வழிபட வேண்டிய முக்கியமான நாளும் அவருடைய அருளோடு குருவருளையும் பெற முடியக்கூடிய ஒரு முக்கியமான நாளும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த விநாயகர் பெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற திதி இந்த சதுர்த்தி திதி என்று சொல்லலாம். துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி பல சதுர்த்தி விரதத்தின் மூலமாக நமக்கு பல விரத முறைகளையும் பல நன்மைகளையும் கொடுக்கக்கூடியதாக இந்த சதுர்த்தி விரதங்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மந்திரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓம் என்ற பிரணவ மந்திரங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வர்றவங்களுக்கு தீமைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பதுதான் விதி. அந்த ஓம்கார வடிவமாக அமைந்திருக்கக்கூடிய விநாயக பெருமான் என்பதால் அவரை வணங்குறவங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்படும் என்றும், தன்னை வணங்குறவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியவர் விநாயக பெருமான் என்பதிலும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவரை வழிபடுவதற்கு உரிய விரத முறை தான் இந்த நாள். குறிப்பிட்டு பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிரையில் வரக்கூடிய நான்காவது திதியான சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நாம் சொல்கிறோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் அல்லது சதுர்த்தி விரதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
குறிப்பாக ஆவணி மாதம் இந்த விரதத்தை இருக்கிறதுக்கு தொடங்கலாம். ஆவணியில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளில் விரதத்தை தொடங்குறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து 11 சதுர்த்தி அல்லது சங்கடகர சதுர்த்தி நாட்களில் விரதம் இருந்து விரதத்தை நிறைவு செய்யலாம். குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு நாம் அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகருடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது, விநாயகருக்கு விளக்கேற்றி விநாயகரை 11 முறை வலம் வந்து வணங்குவது, விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது, பிறகு நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டுக்கொண்டும் விநாயகரை வணங்குவது, இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு திரும்பியது, கோவிலுக்கு போயிட்டு வீடு திரும்பியதும் பச்சரிசியை சிறிது ஊற வைத்து அதோடு சிறிது வெல்லம் மற்றும் வாழைப்பழம் சேர்த்து பிசைந்து பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி விரத நாட்களிலும் பசுமாட்டிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் கலந்த உணவை கொடுப்பது விரதத்தின் பலனை பல மடங்காக அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு விநாயகருக்கு பிரியமான கொழுக்கட்டை, இனிப்பு, சித்திரன்னங்கள், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், சுண்டல் உள்ளிட்ட உணவுகளை விநாயகருக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். விநாயகரை வன்னி இலையால் அர்ச்சித்து அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி கூட வழிபாடு செய்வது மிக மிக நல்லதுங்க. விநாயகர் சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க உபவாசம் இருப்பது ரொம்ப நல்லது. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் நிறைவடைந்த பிறகு வீட்டிற்கு வந்து விநாயகருக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியங்களை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த முறையில் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலும் தடைகள் என்பது ஏற்படாது. அனைத்து காரியங்களிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்று தான் சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு காரியம் செய்கிறேன் அப்படின்னா அதில் நிச்சயமாக எனக்கு தடையாகவே இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இது போல் செய்வது மிகவும் நல்லது. தொழில், வியாபாரம் என அனைத்திலுமே லாபம் கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக விளங்குவாங்க. குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்கவே இருக்காது. நிதி நிலைமை சிறிது சிறிதாக உயரும். வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்றதால தான் அனைவருமே இப்படி விநாயகருடைய வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. நீங்களும் இது போல இது வரைக்கும் நான் சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு வரல அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த ஆவணியில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகவும் நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது, இப்போது இதை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு விநாயகரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருங்க.
குறிப்பிட்டு விநாயகருடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டு மேற்கொள்வது இன்னும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் விநாயகர் சதுர்த்திக்கு நாம் எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.